உலகெங்கிலும் வாழ Roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நாம சமூக ஆர்வலர் திரு சவுந்தரராஜன் அவர்களை சந்திக்க போறோம். வாங்க அவங்கள சந்திப்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி சார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இன்றைய நாட்டு நடப்பை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி உங்ககிட்ட கேட்கறதுக்கு தான் வந்தோம். இன்றைக்கு அரசியல் சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எக்குத்தப்பாக போயிட்டுருக்கு. இதுவரை தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அரசியல் சூழ்நிலை இருந்ததில்லை. தேர்தல் வரும் போவோம், எல்லா தேர்தலும் நடக்கும், அமைதியாக போவோம் வரும். ஆனால் இந்த தேர்தல் 2026 வர்றதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட 6 மாதம் இருக்குது. 6 மாதத்துக்கு முன்னாடியே சூடு பிடிச்சி அப்படியே பற்றிக்கிட்டு எரியுது. அங்கங்கே ஐரோப்பா கண்டங்களெல்லாம் காடு தான் பற்றிக்கிட்டு எரியுது. இங்கேயும் தேனி பக்கம்லாம் சில இடங்கள்ல காடு பற்றிட்டு எரிஞ்சுது, அணைஞ்சிட்டாங்க. ஆனால் அரசியல் அதை விட பற்றிக்கிட்டு எரியுது சார். என்ன இப்படி போயிட்டு இருந்தால் என்ன ஆகும் என்ன அப்படிங்கிறது பயமாக இருக்குது. இன்றைய அரசியல் சூழ்நிலையை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, அரசியல் சூழலை பற்றி என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அரசியலில் ரொம்ப ஆழமான கருத்து கொண்டாலும் அது ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறதுக்கு உண்டான எண்ணங்கள் கிடையாது. பட் இருந்தாலும் இன்றைக்கு முதல்ல நான் கரூர் சொல்லுங்க.
இன்றைக்கு நேரடியாகவே வரேன் சார். விஜய் தவெக கட்சியின் தலைவர், தேர்தலுக்காக சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கார். அங்கங்கே சுற்றுப்பயணம் எப்படி போயிட்டு இருக்கார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவருக்கு கூட்டம் மாலா என்ன கூட்டம், ஏகப்பட்ட கூட்டங்கள் வந்துக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த கூட்டங்களெல்லாம் ஒரு சாரார் ஓட்டா மாறுன்றாங்க, ஒரு சாரார் ஓட்டு இல்லை, இது வேடிக்கை பார்த்த ரசிகர்கள் கூட்டம், இந்த ரசிகர்கள் கூட்டம் ஓட்டா மாறாதுன்றாங்க. இப்படி இருந்த சூழ்நிலையில் அவர் நாமக்கல்ல முடிச்சுக்கிட்டு கரூருக்கு வந்தப்ப பெரிய ஒரு கலைபாரமே நடந்து ஒரு பெரிய அந்த சம்பவம்லாம் நடந்தது. கிட்டத்தட்ட 41 உயிர்கள் மடிந்து விட்டது. உயிருக்கு மதிப்பே கிடையாது. அது என்ன விலை கொடுத்தாலும் அந்த உயிரை நம்ம திரும்ப பெறவே முடியாது. அப்படிப்பட்ட உயிர் 41 போய்விட்டது அரசியல் காரணத்தால். இந்த சூழ்நிலையில் விஜய் மேலே ஒரு சாரார் குற்றம் சொல்கிறாங்க, ஒரு சாரார் அரசாங்கத்தின் மேலே குற்றம் சொல்கிறாங்க. இப்படி அரசியல்வாதிகளே மாற்றி மாற்றி குற்றம் சொல்லிட்டு இருக்காங்க. அதே வேளையில் சில பொதுமக்களும் சமூக வலைதளங்களில் இந்த மாதிரி கருத்துக்களை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் சொல்லுங்க சார். இந்த யார் பக்கம் சரி யார் பக்கம் தவறு அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்க சார்.
வணக்கம். பட் இதை வந்து நம்ம உடனடியாக நேரடியாக நீங்களோ நானோ சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர், நான் விளையாட்டுத்துறையிலிருந்து சமூக ஆர்வலர் இருந்தால் கூட இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் ஒரு பல கட்சிகள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, இந்தியா லெவலில் இருக்குது. பட் இன்றைக்கு ஒரு நடிகராக இருந்து ஒரு அரசியல் கட்சி துவங்கி மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுல அவர் மூத்த வயதில் வரல, ஒரு நடுநிலையான வயசில் வந்ததுனால அவருக்கு இளைஞர்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இருந்தாலும் நடிகருங்கிறது வேற, அரசியலுங்கிறது வேற. அந்த ரெண்டு கட்டமைப்பையும் தனித்தனியாக நம்ம பார்க்கணும். இன்றைக்கு அரசியலில் பழுத்த தலைவர்கள் இருக்கலாம், ஒரு மிகச்சிறந்த பேச்சாற்றல் உள்ள தலைவர்கள் இருக்கலாம். நடிகருங்கிற ஒரே காரணத்துக்காக எத்தனை கோடி மக்கள் வந்தாலும் அது ஓட்டா மாறணுமா அப்படிங்கிறது பொதுமக்கள் மத்தியிலே ஓட்டா மாறாதுங்கிறது சொல்கிறாங்க, மாறும்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இன்றைக்குள்ளதை தெளிவாக நம்மளால் கணிக்க முடியாது. இப்போ 41 உயிர் கரூரில் போயிடுச்சு. அதுக்கு முதல்ல நம்முடைய அனுதாபத்தையும் அவங்களுடைய அந்த துன்பத்தில் பங்கு பெற்ற அவர்களோடு நாமும் பங்கு பெறணும். ஏன்னா ஒரு உயிருங்கிறத ஒரு அம்மா அப்பாவுக்கு எவ்வளோ முக்கியங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். பல தலைவர்களும் அதில் ரொம்ப ஆழமான கருத்தோடு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம ரொம்ப போக முடியாது. ஒரு அரசியலான்னு பார்க்கும்போது அரசாங்கத்தை வந்து ஒரு கட்டமைப்பு இருக்குது. அந்த அரசாங்க கட்டமைப்பை ஈஸியாக நம்ம எடுத்து தள்ளிட முடியாது.
ம்.
எல்லாரையும் போல நம்மளும் பேசிட முடியாது. நம்மளும் சமூகத்தில் ரொம்ப ஒரு கவனமான பார்வையோடு இருக்கிறோம். நீங்களும் மூத்த பத்திரிகையாளங்கிறன்னு சொல்கிறேன். ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர், ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் இந்த பொறுப்பை எடுக்கிறதுல ரொம்ப கவனமாக தான் எடுத்திருப்பாங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு அதிகாரி மேலே குற்றம் படணும், இல்லை ஒரு ஆட்சித்தலைவர் மேலே கெட்ட பேர் வரணும்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அவர்கள் ஒரு அரசுடைய என்னென்ன கண்டிஷன் இருக்கோ நிபந்தனைக்கு உட்பட்டு கோர்ட்டு, அதாவது சென்னை உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றங்கள்லாம் பல கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இத்தனை 10,000 பேர் கூட்டினா இவ்வளவு, 20,000 பேர் கூட்டினா இவ்வளவுன்னு சொல்லி போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. என்று கூட நேற்று கூட நம்ம சிறப்பு அதிகாரியாக இருக்கிற நம்முடைய ஒரு IAS officer Amudha madam ஆமாம் ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க.
Amudha IAS அதிகாரி
ஸோ அதை வந்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு தெளிவான கருத்து கிடைச்சிருக்கு. ஏன்னா அவங்க சொல்கிற கருத்தை தான் நானும் எப்பவுமே எஸ் 50 பேருக்கு ஆல்ரெடி ஒரு அடிஷனல் ADGP சொல்கிற கருத்து வந்து காமனாக 50 மக்களுக்கு ஒரு போலீஸ் கொடுக்குற இடத்துல நாங்கள் 20 மக்களுக்கு ஒரு போலீஸ் கொடுக்குறோங்கிறத சொல்கிறாங்க.
20 பேருக்கு ஒரு போலீஸ்
ஸோ அந்த வகையில் வந்து அரசு தெளிவாக இருக்குது. பட் என்னன்னா அங்கே நடந்த இடர்பாடுகளை அது நம்மளா நீங்களும் நானும் சொல்ல முடியாது. அங்கே இருக்கிற மக்களும் தெளிவாக பார்க்கக்கூடிய இடத்துல அந்த கூட்டமும் இல்லை. இருந்தாலும் இரவு வேளை அது என்னன்னு விசாரணை வச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
சார். இதுக்கு முதல் காரணம் வந்து விஜயை பார்க்கறதுக்காக சென்ற மக்கள் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் என்ன நேராக போய் பார்த்தா தான், நேராக போய் பார்த்தா கூட சரியாக தெரிய மாட்டார். வீட்டில் உட்காந்திங்கன்னா டிவியில் நல்லா தெரியுது, லைவ் போகுது யூடியூப்பில் நல்லா தெரிவார், க்ளோஸ்அப்பில் காட்டுவாங்க, நல்லா அவருடைய முகத்தை பார்க்கலாம். அப்படி வீட்டிலேயே இருந்து பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை இவங்க எந்த வேகா வெயிலெல்லாம் அங்கே போய் காத்து கிடந்து எதுக்கு பார்க்கணும்?
இல்லை சார், உண்மையிலேயே இன்னைக்குள்ள உலகத்துல வந்து ஏன்னா இளைஞர்களுக்கு லீவு வந்து
அப்படி என்ன கிடைக்க போகுது? அவங்க வந்து யாருமே வந்து இன்னைக்கு அரசியல்வாதியாகட்டும் நடிகராகட்டும் யாருமே சார் அவங்க சேவை பண்ணுறதுக்காக யாருமே வரல. எல்லாருமே சம்பாதிக்கிறதுக்கு தான் வர்றாங்க.
இல்லை
அரசியல்வாதிகளும் சம்பாதிக்க தான் வர்றாங்க. எந்த மக்களுக்கும் வந்து அந்த காலத்தில் இருந்த அரசியல்வாதிகள் மாதிரி அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு யாருமே வரல. அப்படி இதை கூட இன்னும் மக்கள் இந்த நூற்றாண்டில் கடைசியில் போயிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் டிஜிட்டல் மீடியா எல்லாம் கையில் இருக்குது, அனைத்து செய்திகளும் உள்ளங்கையில் இருக்குது.
இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி
அப்படி இருக்கும்போது இந்த மக்கள் அதெல்லாம் தெரிஞ்சு தெளிவு பெறாமல் ஏன் இப்படி வராங்க?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இப்போ நீங்கள் பிறந்து 60 வயசு ஆனால் உங்களுடைய அனுபவம் வேற மாதிரி இருக்கும். இப்போ உள்ள 16 வயசு இளைஞர்களுக்கு வேற மாதிரி உணர்வு இருக்கும். இன்னைக்கு உள்ள விஞ்ஞான உலகத்தில் எல்லோருக்கும் மேலேயும், அரசியல் தலைவருக்கு மேலே ஒரு விருப்பம் இருக்கும், நடிகர் மேலே ஒரு விருப்பம். இன்றைக்கு கூட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி சேலத்துக்கு நயன்தாரா மேடம் வந்திருந்தாங்க, ஆக்டர். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4-5 லட்சம் பேர் கூடுனாங்க. அங்கேயே நடக்கல பிரச்சனைகள். நிறைய இடத்துல பிரச்சனைகள் நடக்காம தான் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. பட் என்ன வகையில் அங்கே கரூர் நடந்துங்கிறது நம்ம சொல்ல முடியல. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்குள்ள காலகட்டத்தில் பொதுமக்களை வந்து ரொம்ப தெளிவான குறை சொல்ல முடியாது. அவங்களும் எல்லா விஷயமும் நம்மளோட அதிகமாக தெரியுது. ஈஸியாக ஒரு மாவட்ட ஆட்சியர் என்ன கருத்து இருக்கு, கலெக்டருக்கு என்ன ஒரு ஒரு
தெரிஞ்சு இந்த மாதிரி கூட்டத்தில் போய் சிக்கிக்கிறாங்களே சார்.
தவறான தவறு தான், தவறு தான். ஏன்னா குழந்தைய தூக்கிட்டு போகிறதெல்லாம் அவங்களுக்கு ஒரு அறியாத செயல் தான். பட் இருந்தாலும் ஒரு ஆர்வம், அவங்க வரக்கூடிய நேரங்கள், அவங்களுடைய போட்ட கணக்குகள் எல்லாமே தவறுதான் தெரிஞ்சாலும் கூட இன்றைக்கு நம்ம பிஜேபியில் அண்ணாமலை அவர்கள் கூட ரொம்ப அழகான கருத்தை சொன்னார். அதாவது நடிகராக இருக்கிறவங்க யாரை பார்க்க பார்த்தாலும் உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் ஒரு பிள்ளை, ஸோ நீங்கள் எவ்வளோ கவனமாக இருக்குன்னு சொல்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் ரோட்டில் போகும்போது கூட தம்பிமார்கள்லாம் பைக்கை பார்த்தீங்கன்னா வீலிங் பண்ணி போகிறது, இந்த மெத்தட்லாம் நம்ம கண்ணால் பார்த்தோம். அங்கே உள்ள மக்கள் நிறைய சொல்கிறாங்க. எந்த வகையில் இருந்தாலும் சரி ஒரு உயிர் முக்கியம். ஸோ இன்னைக்கு அரசு வந்து ஒரு அதிரடியான நடவடிக்கை எடுத்து இந்த கட்டத்தில் நிறைய உதவி செய்கிறாங்க. உதவி செய்கிற தப்பு இல்லை. ஆனால் இந்த மாதிரி கட்டங்களுக்கெல்லாம் இவ்வளவு அவசரப்பட்டு செய்யக்கூடிய இடத்துல அரசு போனாலும் குறை சொல்லுவாங்க, போகாமல் இருந்தாலும் குறை சொல்லுவாங்க. அது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. பட் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களை குறை சொன்னாங்க, உதவி செஞ்சிருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் போய் மருத்துவர்களை டாக்டர் எல்லாம் பார்க்குறாங்க. இருந்த போதிலும் மேற்கொண்டு இது மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடக்காத அளவுக்கு அவங்களுடைய கட்சி தலைவர்களும் கட்டமைப்பு ஏற்படுத்தணும். இப்போ ஒரு கட்சி தலைவர் எனக்கு மணிகுடை மூத்த பத்திரிகையாளர் அழகாக சொன்னாங்க. என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள ஒரு கட்டமைப்பை பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் அணி, மாணவர் அணி, இளைஞர்கள் அணி, என்ன சொல்ல போனால் மருத்துவர் அணி, ஒவ்வொரு அணிகளும் தனித்தனியாக ஒரு கட்டமைப்பை உயர்ந்த இடத்துல வச்சு பார்த்துருக்காங்க. பட் இவங்களுக்கு அந்த கூட்டத்தில் எந்த அணியில ஒரு 4 தலைவர்கள் இருக்காங்க, ஜெனரல் செக்ரட்டரி, மாவட்ட தலைவர், எல்லா மாவட்ட தலைவரும் கூட்டமாக கூடுவதாக ஒரு கருத்து சொல்றாங்க. பட் என்ன கருத்து சொன்னாலும் சரி, பொதுமக்கள் தெளிவாக இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்காதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சார், இதுக்கு வந்து முக்கிய காரணம் இந்த பேச்செல்லாம் இப்போ இந்த நடந்துகிட்டு இருக்குல்ல, இந்த வாக்குவாதங்கள்லாம் விவாதங்கள்லாம் நடக்குதுல்ல, இதுக்கு முக்கிய காரணம் நம்ம முதல்வர் தான் சார்.
ம் ம்
இவர் மட்டும் கொஞ்சம் துணிச்சலாக நடவடிக்கை சட்டத்தை கையில் எடுத்திருந்தாருன்னு வச்சுக்கோங்க, எதுவும் இந்த விவாதங்களே நடக்காது. இதே ஜெயலலிதா இந்நேரம் வந்து முதல்வராக இருந்தால் விஜயை தூக்கி உள்ளே போட்டிருப்பாங்க, விஜயை அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க.
இல்லை உண்மைதான். பட் அது
அதனால என்ன
நடந்தாலும் சரி
என்ன பழி வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த 41 பேர் முதல்வராக இருக்கும்போது என்ன செய்யணும்? ஒரு மீட்டிங் நடத்தும் போது நான் மீட்டிங் நடத்துறதால 41 பேர் செத்துட்டா யார் அந்த மீட்டிங் நடத்துனாங்களோ அவங்களை தூக்கி உள்ள போடியான்னு.
இல்லை உண்மைதான்.
அந்த அம்மா அந்த அளவுக்கு துணிச்சலானம்மா. அது தவறுகள் செய்து ஜெயிலுக்கு போனாங்க வந்தாங்க, அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் இந்த மாதிரி சட்ட நடவடிக்கைகள் அவங்க எடுப்பாங்க. இவர் முதல்வர் வந்து எல்லாரையும் எல்லா மக்களையும் அனுசரித்து போகணுன்ட்டு போறதால தான் இந்த மாதிரி தவறுகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை
இந்த மாதிரி தவறுகள் நடக்காதுன்னா முதல்வர் உடனே கண்டிப்பான ஒரு நடவடிக்கைகளை எடுக்கணும்.
இல்லை இந்த 4 வருட ஆட்சியில் முதல்வர்களை நான் பார்க்கும்போது அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக உதவி செய்கிறாரு.
நிறைய உதவி செய்கிறாரு.
அதே போல ஒரு கேஸை கூட பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் காவல்துறையோட நிறைய தொடர்பு இருக்கும்போது சொல்லுவாங்க, ஒரு கேஸ் நடக்காத அளவுக்கு மக்களுக்கு சேவை பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
ஆமா
4 வருஷம் ஒரு பேச்சுவார்த்தையில் பார்த்தீங்கன்னா காமராஜர் ஐயா, பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, கலைஞர் ஐயா, இவங்களுடைய 5 ஆட்சியுடைய நிர்வாகத்தையும் சிறந்த அதிகாரிகள் வச்சு செய்யக்கூடிய அளவுக்கு கொண்டு போறாங்க. பட் இன்றைக்குள்ள மக்கள் என்ன செஞ்சாலும் சில நேரங்களில் முழு கொஞ்சம் அதிரடியான நடவடிக்கை எடுக்கும் போது தான் ஒரு பயம் வரும். அந்த அதிரடி நடவடிக்கை தேவை தான்.
ஆமா ஆமா சார்.
அது என்ன கொஞ்சம் ஸ்பீடாக எடுக்கணுங்கிறது என்னோட கருத்து.
இப்ப எந்த அரசியல் கட்சியா இருக்கட்டும், அவங்க யாரு மக்களுக்காக தானே அரசியல் கட்சிகள்.
நிச்சயம் நிச்சயமா,
மக்களை அவங்க வந்து காலி பண்றதுக்கு அரசியல் கட்சி கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு தலைவராகட்டும், கீழ்மட்ட தொண்டர்களை மற்ற தலைவர்களாகட்டும், அவங்களுக்கெல்லாம் ஒரு இடத்துல கூட்டம் இருக்குனாலே தெரியும். அந்த கூட்டத்தை எப்படி வந்து சமாளிக்கணுங்கிறது தெரியணும்.
இல்ல பொதுமக்களுக்கு சார் என்னன்னா இளைஞர்களுக்கு காவல்துறை மேல ஒரு பயம் இல்லை. ஒரு எஃப்ஐஆர் விழுந்தா
அதுதான் சார், அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ முதல்வர் விஜயை பிடிச்சி உள்ள போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, விஜய் கட்சிக்காரனுக்கெல்லாம் சட்டத்தை மீறாம நடக்கணும்னு ஒரு எண்ணம் வந்திருக்கும்.
நீங்க அவர் கட்சியை மட்டும் சொல்ல முடியல. அப்படி பார்த்தா தவறு எல்லா கட்சிகளையும் கூட்டத்திலையும் பாருங்க, பொதுமக்களுக்கு அங்க பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்கு.
எல்லாம் இல்லையே, மற்ற எந்த கட்சிகளும் அந்த மாதிரி நடக்குது?
அது இல்லை நீங்க சொல்ல நம்மளால சொல்ல முடியாது. ஆனா நம்ம பாக்குற பார்வை விஜய் பத்தி மட்டும் சொல்ல முடியாது
இந்த சார் இந்த அளவுக்கு வந்து முரட்டுத்தனமா நடக்காது சார். கூரை மேலே ஏறி ஓடுறது, அங்கே போய் நிற்கிறது, இங்கே போய் நிற்கிறது, வண்டியை போய் இடிச்சிட்டு கீழே விழுறது, இதெல்லாம் மற்ற கட்சிகள்ல நான் நடந்த மாதிரி பார்த்த மாதிரி எனக்கு ஒன்றும் இல்லை
சார். அதுக்கு தான் சார் நம்ம போலீஸ் சார் அங்க வந்து 30 வயசுக்கு மேல 40 வயசு, 50 வயசு, 60 வயசு இருக்காங்க. இங்க 16ல இருந்து 25 வயசு, 30 வயசுக்கு உள்ள உள்ள இளைஞர்கள் எல்லாம் ஒரு பட்டாளம்.
சார். ஒரு தலைவர் தான் தன் தொண்டர்களை எப்படி இருக்கணும், என்ன இருக்கணும், என்ன அப்படிங்கிறத அவரே என்ன பண்ணியிருக்கணும். முதல் மீட்டிங் நடக்கும்போது கொடிமரம் சாஞ்சு விழுந்தது.
எஸ், கண்டிப்பா
அந்த கொடிமரம் நடுறதுக்கு யார் யார் பொறுப்பாக இருந்தானோ அவனெல்லாம் கட்சி விட்டு அவர் தூக்கியிருக்கணும்.
கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா.
ஒரு 6 மாதம் தூக்கியிருந்தாருன்னா அடுத்த மாநாடு நடக்கும்போது எல்லாரும் வந்து அலர்ட்டா இருந்திருப்பான். அடுத்த மாநாட்டில் போகும்போது 10 பேர் சாவறான்.
இல்ல இவர் கட்சி தொடங்கி 2 வருஷம் தான் ஆகுது. 26 எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் இவருடைய கட்சி தெரியும்.
அதுக்காக என்ன, இதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட 50 பேர் செத்து போயிட்டான் அந்த கட்சியால. இன்னும் அதிகமாக செத்தாதான் அவருக்கு வந்து அனுபவம் இருப்பான்.
நம்ம அந்த மாதிரி எடுத்த உடனே அப்படி சொல்லிட முடியாது சார். இப்போ நீங்க வந்து பத்திரிகையாளர், உங்க அனுபவம் வேற மாதிரி இருக்கும்.
பத்திரிகையாளர்னு இல்லை சார், எல்லாரும் நானும் ஒரு சாதாரண
இல்ல நானும் 40 வருஷமா, இல்ல நானும் 40 வருஷமா நாட்டை, இல்லை இல்லை, நானும் 40 வருஷமா நாடு, அரசியல், மக்கள், சட்டத்திட்டங்கள் எல்லாத்தையும் பார்க்குறோம். நம்ம எல்லாருக்குமே நல்லது சொல்லணும்னு நினைக்கிறோம். கல்லூரிகள்லையும் மாணவர்கள் சொல்லும்போது தெரியுது, அந்த பிள்ளைகள் வந்து ஒரு ஆர்வத்தில் வந்துடுறாங்க. பட் இருந்த போதிலும் எனக்கு இப்போ என்னன்னா, நான் காவல்துறை ரொம்ப நேசிக்கிறவன். வாழ்ற தேவாரம் சார் ஐஜி அருள் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பல துறை டிஜிபிகளை பார்த்துருக்கோம். சைலேந்திரபாபு சார் இப்போ இருக்கிற டிஜிபியாக இருக்கட்டும், வருகிற டிஜிபியாக இருக்கட்டும், எல்லாருக்குமே காவல்துறைங்கிற ஒரு அச்சம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. என்ன நினைக்கிறாங்கன்னா, போலீஸ்னா என்ன அப்படின்னு நினைக்கிறாங்க. போலீஸ்ங்கிறது ஒரு லாண்ட் ஆர்டர், மக்களை கவனிக்கக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய, ஒரு கண்ட்ரோல் போடக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. பட் அதை கோர்ட்டும் கண்காணிச்சிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் இன்னும் சில கண்டிஷன்களை அதிகமாக போட்டிருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல அவ்வளோதான் மக்கள் 10,000 பேர் கூடுற இடத்துல 30,000 பேர் கூடும்போது பிரச்சனை வரத்தானே செய்யும்.
சார், கோர்ட்டு வந்து நல்லா கண்டிஷன்ஸ் தான் கொடுத்தது.
கண்டிப்பா. ம்.
அரசும் வந்து இந்த கண்டிஷன்லாம் இல்லாதால தான் நாங்கள் பர்மிஷன் கொடுக்கறதுக்கு சிரமமாக இருக்குன்னு கோர்ட்டில் சொன்னாங்க.
ஆ. ம்.
கோர்ட்டு, அரசாங்கம் எல்லாமே வந்து அவங்க சைடில் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்காங்க சார். அதையும் மீறி கட்சி, அந்த விஜயுடைய கட்சி தலைவர் விஜய் வந்து சரியான முடிவு அங்கே எடுக்கணும்.
அதான்.
இவ்வளோ கூட்டம் இருக்குது, நம்ம உள்ளே போனால் பிரச்சனை ஆகிடும்ன்ட்டு கூட்டம் இல்லாத இடத்துல இருந்தே அவர் பேசிட்டு போயிருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
காதில் விழுறது என்ன, காதில் விழாமல் போயிட போகுது. அதான் அவன் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கானே, இல்லை யூடியூப்ல போட போகிறான், வீட்டில் போய் திரும்ப யூடியூப்பை வச்சு பார்த்தா தெரிய போகுது
சார். கரெக்டு. இது நீங்க அப்படி எல்லாருக்குமே சார் லீவ் வரும்போது.
இல்லையா சார்? அந்த இதுக்கு எல்லாமே காரணம் வந்து விஜய் கட்சியை பொறுத்தளவுக்கு இதுக்கு எல்லாமே காரணம் வந்து தேர்தல் வியூகம் வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் இருக்கார்ல, அவரை வந்து இந்த தவெக கட்சிக்கு கொண்டு வந்தது இந்த ஆதவ் அர்ஜுனா தான்.
ஆமா ஆமா
இன்னைக்கு அவர் சொல்கிற மூவ் படி தான் ஒவ்வொன்றும் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்த வினை தான் இது. என்ன மூவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அவர் போகிறாருல ஒரு பஸ்ஸு, அந்த பஸ்ஸு கூட சண்டிகார்லேருந்து செஞ்சு தான் சார் இங்கே வந்தது.
ஆமா ஆமா சொல்றாங்க. ஆமா, மீடியா
அப்போ அந்த சண்டிகாரில் யார் செஞ்சு கொடுப்பா? அவர் தான் செஞ்சு கொடுப்பார்.
கண்டிப்பா
அந்த பஸ் பாடி கம்பெனி அவர் தான் அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு.
அரேஞ்ச் பண்ணிருங்க.
அவருடைய கண்காணிப்பில் தான் அவருடைய தேர்தல் வியூக வகுப்பு அந்த செயல்படி தான் அவர் போயிட்டு இருக்கார்.
செயல்படி தான் சார். என்ன
ஸோ வந்து இவருக்கு இன்னும் சொந்தமாக வந்து கிடையாது. அவர் என்னதான் சொன்னாலும் இங்கே உள்ள சூழ்நிலைக்கு என்னவோ ஏதோ அதுதான். அடுத்த முதலமைச்சராக கூட அவர் வருவார் அப்படின்றாங்க சில பேர். வரட்டுங்க, ஓட்டு வாங்கி வரட்டும், தப்பு கிடையாது இல்லையா?
கண்டிப்பா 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 சார். அரசியல் களத்துல வந்து யாருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கோ அவங்க ஆட்சி அமைக்க போறாங்க.
ம்
கான்ஸ்டியூஷன் படி நமக்கு வந்து பதவி பிரமாணம் வைக்க போறாங்க. அந்த வகையில் பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு தேர்தல் வியூகம் வகுத்து பல கட்சிகள் ஜெயித்திருக்காங்க. பல கட்சிகள் வந்து உறுதியாக அவரால் சொல்ல முடியாது. இப்போ அவரே ஒரு இடத்துல நின்று தோத்துட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது தமிழகத்து மக்களை பொறுத்த வரைக்கும் சார், ஒரு வித்தியாசமான சென்சிட்டிவான ஒரு மக்கள், ஒரு பாசம் கொண்டவங்க. ஒரு பக்கம் ஒருத்தருக்கு துயரம்னா யாரு துயரத்துக்கு பாதிக்கப்பட்டார்களோ அவர் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல சிந்தனை கொண்டவங்க. அதனால இந்தியாவிலேயே தமிழக மக்களை யாரோடையும் கம்பேர் பண்ண முடியாது. இந்த மக்கள் என்ன கொஞ்சம் பொறுமையா, நிதானமா, கவனமா செயல்பட்டாங்கன்னா அரசியல் மாற்றங்கள் நாட்டில் நடக்கிறதுல அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
ம்
எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு 5 ஆண்டும் மாறி மாறி தான் வருது. அது எதிர்காலத்தில் அவருக்கு ஒரு நல்ல அரசியல்.
இப்போ பிஜேபி கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா சார், பிஜேபி ஆட்சி கூட பார்த்தீங்கன்னா சில டிசிஷனை வந்து ஸ்ட்ராங்காக எடுக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸ்ட்ராங்காக எடுத்து அதுலேருந்து வந்து என்ன பாதிப்பு வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி மோடி எடுக்கிறார். அதுபோல் தமிழ்நாட்டிலேயே எடுக்கணும்.
சார். இந்திய கான்ஸ்டியூஷனை வந்து எடுக்கிறத வந்து உலக லெவலில் கம்பேர் பண்ணி நாட்டு மக்களை கம்பேர் பண்ணி எடுக்கக்கூடியது. ஒரு மாநிலங்கிறது அப்போ அந்த அளவுக்கெல்லாம் போக முடியாது. இப்போ சட்டமன்றத்தில் நிறைவேற்றதை
இல்லை சார், இப்போ 41 பேர் செத்து போயிட்டா யாரால செத்தான் அப்படின்னா ஒரு சாரார் வந்து விஜய் இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணதால தான், மீட்டிங் போனதால தான் செத்துட்டாங்க அப்படின்றாங்க. இன்னொரு சாரார் வந்து அரசு வந்து சரியான பாதுகாப்பு, சரியான நடவடிக்கை எடுக்கல அப்படின்றாங்க.
சார் இந்த ரெண்டு
அப்போ முதல்வர் வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த மீட்டிங் நடந்திருக்குமா? நாமக்கல்ல முடிச்சுட்டு அவர் கரூருக்கு வந்திருக்க முடியுமா?
கண்டிப்பா இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு அரசை பிளேம் பண்ண முடியாது, அவரையும் பிளேம் பண்ண முடியாது. பொதுமக்கள்ல ஒரு சில பேர் சொல்ற
அரசு பிளேம் பண்ண முடியாது, அவரை பிளேம் பண்ணலாம் சார். அவர் தான் இதை ஏற்பாடு பண்ணது. அப்ப இதுக்கு காரணம் வந்து விஜய் தான் சொல்லி விஜயை தூக்கி உள்ள போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கவர்மெண்ட் வந்து ஓகேயா, சரியான முடிவு எடுத்தாங்க, கரெக்டான ஸ்டாண்டு, சட்டத்தை வந்து அவங்க சரியா அமுல்படுத்துறாங்க அப்படின்னு வந்திருக்கும்.
சார் அது இல்லை, எனக்கு இல்லை, நீங்க சொல்ற கருத்து
இப்போ அவர் முதல்வர் என்னன்னா, அடுத்து எலெக்ஷன் வருது, நம்ம இந்த மாதிரி தடாலடி ஆக்ஷன் எடுத்தோம்னா நமக்கு கெட்ட பேர் வந்துட்டா ஆட்சி போயிடுமா என்னவோன்னு பயப்படுறேன்.
அது அரசியல் சாணக்கியத்துக்குள்ள உள்ளது, அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து 2 வருஷம் ஆகுது, இன்னைக்கு 41 உயிருக்கு அந்த கூட்டத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா
ஸோ அது சூழ்ச்சிகள் அப்படி இப்படின்னு கதை நிறைய யூடியூப்ல எல்லாம் பேசுறாங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது. அரசாங்கம் தன் கடமையை செஞ்சிருக்கு. அவர் ஒரு நடிகரா, ஒரு கட்சி தலைவரா கூட்டத்தை நடத்திருக்கிறாரு. மக்கள் அதுக்கு உண்டான அந்த தொண்டர்கள் அதுக்கு உண்டான ஒரு நிலைப்பாடு எடுத்து அவங்க கட்டுக்கோப்பா இருக்கணும். அவங்க அந்த இடத்துல கட்டுக்கோப்பா சரியான இடத்துல இல்லை. ஏன்னா கட்சி அவருடைய வாகனம் வந்த உடனே அவர் பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் வந்துருச்சு, அங்க இருந்த மக்களால வெளியே போக முடியல. ஸோ இந்த மாதிரி நெரிசல்கள் நடக்குது. மேற்கொண்டு இதெல்லாம் நடக்காத அளவுக்கு அவரும் பார்க்கணும். அவருக்கு சில என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லா கட்சியிலும் தொண்டர்கள் ஒரு பெரிய பாதுகாப்பு அணி உருவாக்குவாங்க. ஸோ அது மாதிரி பாதுகாப்பு ஆலோசகர்கள்லாம் இன்னும் நிறையா கொண்டாருன்னா எதிர்காலத்தில் அவருடைய வளர்ச்சி நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து தெரியுது. ஏன்னா ஒவ்வொரு கூட்டத்திலையும் பாருங்க மக்கள் நிறைய வந்துட்டு இருக்காங்க. ஸோ அது ஓட்டா மாறுமா ஓட்டமா, அது ரெண்டாவது கட்டம். இப்போ நம்ம கிராமத்துல கூட கிராமம், பஞ்சாயத்து, நகராட்சி, மாவட்டம், வட்டம்னு சொல்றோம் இல்லையா, அங்கெல்லாம் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஒரு கட்டமைப்பு இருக்கு. பட் இவங்களுக்கு என்ன அந்த கட்டமைப்பு வரல. ஆனாலும் எதிர்காலத்தில் வரக்கூடிய வாய்ப்பை உருவாக்குறதுக்கு
சார், இவர் புதுசாக வரும்போது எல்லாருமே வந்து எல்லாம் தெரிஞ்சுட்டு வர்றதில்லை.
எஸ் கண்டிப்பா,
ஆனால் அனுபவத்தில் தெரிஞ்சுப்பாங்க.
ஆமா,
அப்படி இல்லைன்னா ஏற்கனவே உள்ள ஹிஸ்டரி எடுத்து பார்த்து தெரிஞ்சுப்பாங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா,
ஒரு நடிகராக இருந்து தான் எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் ஒரு இடத்துல மீட்டிங் நடக்கும்போது என்ன பண்ணுவார் தெரியுங்களா?
இல்ல அவர் என் நடிகரா இருந்தாலும் ஆரம்பத்திலேயே கட்சிக்குள்ள இருந்து அரசு இருந்தார்.
அரசியலில் இருந்தாலும் சார், அவர் தனி கட்சி தொடங்கி ஒவ்வொரு ஊர்லேயும் மீட்டிங் நடக்கும்போது என்ன பண்ணுவார் தெரியுங்களா? தொண்டர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது முடிக்கும்போது, இப்போ நான் வந்து பேச போகிற கருத்து ஒன்லி ஆண்களுக்கு மட்டும், ஆண்களுக்கு மட்டும்தான் ஒரு கருத்து சொல்ல போகிறேன். அதனால இந்த கருத்தை வந்து குழந்தைகளும் பெண்களும் கேட்கக்கூடாது, உடனே போயிடுங்க அப்படிம்பார். ஒரு 5 மினிட்ஸ் டைம் தர, அதுக்குள்ளே போயிடுங்க அப்படிம்பாரு. உடனே வந்து ஆண்கள் இது பெண்கள் குழந்தைகள் எல்லாம் போயிடுவாங்க. குழந்தைகளை அழைச்சிட்டு பெண்கள் போயிடுவாங்க மீட்டிங் விட்டு. அவர்களெல்லாம் போகிறது பார்ப்பார் இவர் இங்கேருந்து மேடையிலேருந்து. ஓரளவுக்கு அவங்க ஒரு 100 மீட்டர்ஸ் 50 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே திரும்ப மைக்கை பிடிப்பார் எம்ஜிஆர். பிடிச்சி அது என்ன கருத்து ஆண்களுக்கு நான் சொல்றதுக்காக அவங்கள போக சொன்னேன்னா, எல்லாரும் ஒரே நேரத்தில் கிளம்பி போனீங்கன்னா முண்டி அடிச்சுக்கிட்டு போகும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சு விழுந்து ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடும். அதுக்காக தான் பெண்களையும் குழந்தைகளையும் முன்னாடி போக சொல்லிட்டேன். இப்போ நீங்க ஆண்கள் பொறுமையா போங்க, அதுக்காக தான் நான் அந்த ரகசியம் சொல்றேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லுவார்.
இல்லை
அது எதுக்கு சொல்றேன்னா, தொண்டர்கள் மீது ஒரு தலைவன் அந்த அளவுக்கு கவனத்தோட இருக்கணும்.
இல்லை உண்மைதான். அது தனி கவனம் செலுத்தினாரு. இல்லை எம்ஜிஆரை கொண்டு யாரோடையும் கம்பேர் பண்ண முடியாது.
இல்ல சொல்றார், ஒரு நடிகர் அரசியல் கட்சி நடத்தினாரு, அதுக்கு சொல்றேன் சார்.
அவர் திமுக கட்சியிலேயே இல்லை, அவர் வந்து திமுக கட்சியிலேயே இருந்து வந்தவர்.
அப்ப எல்லா நடிகரையும் தான் பார்க்க கூட்டம் வரும். ஜெயலலிதாவுக்கு வராத கூட்டமா? நானே ஜெயலலிதா முதன் முதல்ல அரசியல்ல வந்தப்ப அந்த டூருக்கு நானே கூட போறேன். முதல்ல ஜெயலலிதா காரு, அடுத்து வந்து அவங்க பந்தோபஸ்து, அதாவது மாடக்குளம் தர்மலிங்கங்கிற ஸ்டண்டு மாஸ்டர் தலைமையில ஒரு பந்தோபஸ்து அவங்க காரு, அதுக்கு அடுத்து என் கார்.
ம். ஓ
ஏன்னா அவங்களுடைய டூரை பத்தி பத்திரிகையில எழுதணுங்கிறதுக்காக அப்ப அந்த டூரை ஏற்பாடு பண்ணவர் ஜேபிஆர். அந்த ஜேபிஆர் என்னதான் அனுப்பிச்சு வைக்கிறார் அவர் பத்திரிகைகள் வர்றதுக்கு.
சார், நீங்கள் போன இல்லை நீங்கள்
அப்படி போகும்போது நான் பார்க்குறேன், ஜெயலலிதா வராங்கன்னு தெரிஞ்ச உடனே மைக்கில் சொல்லிகிட்டே போவாங்க. மொதல் வண்டி அங்கங்கே வயலில் வேலை பார்க்குறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ஓடி வந்து ரோட்டில் அப்படியே நிற்பாங்க சார். கூட்டம் அவ்வளோ கூட்டம் நிற்கும். இந்த ஜெயலலிதா கையை காட்டிக்கிட்டு அப்படியே போவாங்க, எல்லா இடத்துலையும் நிற்க மாட்டாங்க.
உண்மைதான். கையெடுத்து கும்பிடுவாங்க, கை காமிப்பாங்க, தலைவராக தான் பண்ணாங்க.
ஆமாம், போயிட்டே போயிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து
கூட்டங்கள் அங்கங்கே பார்த்து பார்த்து ஈஸியாக போயிடும்.
அதுவா விஜய் விட ஜெயலலிதாவுக்கு எவ்வளோ கூட்டம் இருக்கும். ஏன்னா ஜெயலலிதா வந்து நடிகை, இவர் நடிகர். நடிகையை பார்க்கறதுக்கு இன்னும் 2 மடங்கு கூட்டம் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஜெயலலிதா போன இடங்கள்லயே எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கல.
இல்லை அது சார் அன்னைக்கு இல்லை, அன்னைக்குள்ள காலங்கள் வேற சார்.
எம்ஜிஆருக்கு அசம்பாவிதம் நடக்கல சார்.
இன்னைக்குள்ள சொல்லு மீடியா கிடையாது.
அன்னைக்கு வந்து உங்களுக்கு விஞ்ஞான வளர்ச்சி இல்லை சார், மீடியா கிடையாது சார், யூடியூப் கிடையாது, டிவி கிடையாது, எதுவும் கிடையாது.
ஆமாம், கண்டிப்பாக ஒன்லி நியூஸு பத்திரிகை தான்.
ஆமா, பத்திரிகை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அந்த பத்திரிகை பார்த்து தெரிஞ்சுக்கிற காலத்திலேயே மக்களுக்கு இவ்வளவு மோகம் இல்லைன்ற அதைத்தான் எம்ஆர் ராதா கூட ஒரு படத்துல சொல்லியிருக்காரு சார். நடிகன் நாங்க வந்து கடவுள் கிடையாதுயா, நாங்களும் ஒரு வேலைக்காரன் தொழிலாளி தான், பணம் சம்பாதிக்கிறது தான் நடிக்கிறோம், பணம் தான் எங்களுக்கு முக்கியம். அதனால நீ எங்களை கடவுள்னு நினைச்சுக்கிட்டு நீ எங்களை கடவுள் மாதிரி வணங்காத, எங்களை கடவுள் மாதிரி கும்பிடாத, தேவையில்லை அது. நீ பணம் சம்பாதிச்சு உங்க அப்பா அம்மாவை காப்பாத்து, நடிகன் பின்னாடி அலையாத அப்படின்னு தெள்ள தெளிவா ஒரு படத்திலேயே எம்ஆர் ராதா சொன்னார் சார்.
இல்லை இதுக்கெல்லாம் நம்ம நிறைய பேசலாம் இன்னைக்கு. பட் அந்த அந்த காலங்கள் சூழல்கள் அவருடைய கருத்தெல்லாம் கரெக்டு. பட் இன்னைக்குள்ள இளைஞர்கள் அப்படிலாம் கிடையாது சார். ரொம்ப அட்வான்ஸாக திங்க் பண்ணுறாங்க. நிறைய அட்வான்ஸாக
அட்வான்ஸா திங்க் பண்றாங்கன்னு சொல்றீங்க சார். அதான் சொல்றேன், அட்வான்ஸா திங்க் பண்ணா கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காரணும், செல்போன் முன்னாடி எல்லாம் பார்க்கணும்.
இல்லை அந்த ரெண்டையுமே குறைக்கவும் செய்கிறாங்க, குறைக்கணும்னு சொல்கிறோம். இருந்த எனக்கு தெரிஞ்சு இந்த சம்பவத்தை பெரிய அரசியலாக கொண்டு போகாம ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாக அரசாங்கம் எல்லா வகையிலும் செஞ்சுட்டு இருக்காங்க. மேற்கொண்டு நடக்காத அளவுக்கு அவருடைய டீம் அதை கரெக்டாக கட்டுக்கோப்பாக கொண்டு போகணுங்கிறது எல்லாருடைய கருத்தும்.
சார் விஜய்க்கு ஒன்று சொல்கிறேன் சார்.
இல்லை அரசியல்
விஜய்க்கு வந்து சரியான ஆலோசகர்கள் இல்லை.
எஸ், கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் ஒரு கவுன்சிலர், ஒரு எம்எல்ஏங்கிறது நம்ம ஊர்ல ஒரு கவுன்சிலர் தொகுதி கூட கிடையாது.
ஆமா ஆமா, பாண்டிச்சேரியில இருந்து வந்தவர்.
பாண்டிச்சேரியில் புஸ்ஸி ஆனந்த், அவரை போய் இவர் பொதுச் செயலாளராக வச்சிருக்காரு.
ஆமா ஆமா.
அப்புறம் இந்த ஆதவ் அர்ஜுனான்றவர் அவங்களுடைய குடும்பம் வந்து என்ன லாட்ரி சீட்டு விற்று, அந்த லாட்ரி சீட்டு வந்து தவறான முறையில் லாட்ரி சீட்டு விற்றதா அவங்களுடைய குடும்பத்தில் அவங்க மாமனார் மேலே பல வழக்குகள் தொடரப்பட்டது. அப்படிப்பட்டவரை தான் குடும்பத்தை சேர்ந்தவர் தான் கட்சியில் வச்சிருக்காங்க. அவர் ஒரு விளையாட்டு வீரர் ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறது வேற விஷயம். அவருடைய நோக்கமும் வந்து இந்த கட்சியில பெரிய லெவலுக்கு வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான்.
இல்லை எல்லாரும்
ஸோ விஜய் தான் இப்போ 200 கோடி 300 கோடி சம்பாதிக்கிறாரு. அரசியல் என்ன வேணும்? நீங்க அரசியல்ல மக்களுக்கு நன்மை பண்ண போறீங்கன்னா இது வரைக்கும் என்னையா நன்மை பண்ணிருக்கீங்க
இல்லை அவருக்கு அப்படி சொல்ல முடியல சார். எப்பவுமே வந்த பிறகு அரசியலுக்கு வந்த பிறகு தான் செய்ய முடியும், வர்றதுக்கு முன்னே செஞ்சுட்டு அப்படிலாம்
சார்? அரசியலுக்கு வந்து நாட்டு மக்கள் எல்லாருக்கும் செய்யணும். இப்ப இருக்கிற உங்க வசதிக்கு ஒரு 5% 2% செய்யலாமே.
இல்லை அவரு பள்ளிக்கு வந்து நல்ல +1 +2 மார்க் எடுத்தவங்களுக்கோ காலேஜில் போனால் செஞ்சுட்டு தான் இருக்காங்க, மறைமுகமாக செஞ்சுட்டு இருக்காங்க. எப்பவுமே ஒருத்தர் வந்து என்ன செஞ்சாலும் அரசியல் செய்ய இல்லை, அரசியல் செய்யும் போது இல்லை அரசியலுக்காக தான்
இதெல்லாம் அரசியலுக்காக தான். இதெல்லாம் +1 +2 மார்க் எடுத்து இப்ப செஞ்சது அவரு அரசியல வந்த பிறகுதான் செஞ்சார்.
சார், அரசியலுக்காக தான் செய்வாங்க எல்லாரும்.
அதுக்கு முன்னாடி செய்யலையே.
கரெக்டு, அதுக்கு முன்னே செய்யலைன்னு சொல்றீங்க, மறைமுக நிறைய உதவிகள் செஞ்சாங்கன்னு பத்திரிகைகள் நம்ம படிச்சிருக்கிறோம்.
ஏன்னா
இல்லை சார், ஒன்னே ஒன்று சார், இப்போ அரசாங்கத்தில் இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் அவங்க சொந்த சத்தையா கொடுக்குறாங்க, அரசாங்கத்துல இருந்து திட்டங்களை போட்டு வந்து அதன் மூலம் கொடுக்குறாங்க, அதே போல அவரும் கொடுப்பாரு.
அதான் சார், முதல்ல விஜய் வந்து தன்னுடைய ஆலோசகர்களை தன் கூட இருக்கிறவங்கள நல்ல அனுபவசாலிகளா நல்ல தெளிவானவர்களா வச்சுக்கணும்.
இல்லை உண்மைதான், அது அதில் மாற்று கருத்து.
அப்பதான் வந்து அவரு அவங்க ஆலோசனை வழங்கும் போது அது சரியா இருக்கும்.
அவர் கட்சி வளர முடியும், எதிர்காலத்தில் அவருடைய கட்சி ஒரு நிலையான இடத்துல அடைய முடியும்.
இவரே முதல்ல டிசிஷன் எடுக்கணும். அவங்க சொல்ற ஆலோசனை சரியா இருக்குமா, இதா இருக்குமா அப்படின்னு.
இல்லை அவருக்கே இப்போ வந்து இல்லை அவருக்கே என்னன்னா நிறைய பேர் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி அச்சப்படுற மாதிரி ஒரு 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 என்ன சொல் ஒரு ஒரு போலி கிளப்பி விடுறாங்க. பட் அவருக்கே ஒய் பாதுகாப்பு இருக்கு, இல்லை மத்திய அரசு ஒய் பாதுகாப்பு கொடுத்துருக்கு
ஏன் சார் மத்திய அரசே பாதுகாப்பு கொடுத்துருக்கு, அப்புறம் அவருக்கு பாதுகாப்பு இல்லைன்னா என்ன?
அப்படிங்கிற தவறான சொல்லையும் அங்க உள்ள மக்கள் ஒரு சில பேர் சொல்றாங்க.
இவர் என்ன பெரிய இவரா?
அப்படி சொல்ல முடியாது சார். மக்கள் சார் என்றைக்குமே எந்த நாட்டிலும் இருந்துக்கோங்க, உலக நாடுகள்லயே எல்லா நாட்டிலுமே ஒரு மக்களுக்கு ஒரு கூட்டம் வருதுன்னா அப்ப அங்க அதை நோக்கி தானே ஜனநாயக நாடு இருக்கு.
ஆமா
அதனால அவருக்கு ஒரு பாதுகாப்பு தேவைங்கிறது அரசாங்கத்துக்கு தெரிஞ்சதுனால தான் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
பட் அவரும் தெளிவான பயணத்தை தான் பண்றாரு. பட் எந்த வகையிலையும் எனக்கு இது என்னுடைய கருத்துல அந்த கரூர் சம்பவம் என்னொரு மாவட்டத்தில் நடக்காத அளவுக்கு அவருடைய செயல்பாடுகளும் அவங்களுடைய கட்சிகளும் நடத்தினா நிச்சயமா எதிர்காலத்துல அவர் கட்சி ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டிங்கான பிளேஸை பிடிக்குங்கிறது என்னுடைய கருத்து.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja tamil tv யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.